இதுவும் வடக்கு இருக்கார் கேந்தி தோட்டம் தான். எட்டாங்குளம் ஐயனார் நாட்டு பண்ணையிலேருந்து கொடுத்த கேந்தி தோட்டம், மாயா ரகம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதெல்லாம் புது புது இடங்கள். புது புது இடங்கள் நட்டால் தான் கேந்தி வந்து இந்த மாதிரி வரும். சும்மா நட்ட இடத்துலேயே ஒரு தடவை நட்டுட்டு திருப்பி திருப்பி அதிலே நட்டிங்கன்னா வராது. இது முந்தானத்து நட்டது, நம்ம பண்ணையிலேருந்து கொடுக்கப்பட்டது. எட்டாங்குளம் ஐயனார் நாட்டு பண்ணையிலேருந்து கொடுக்கப்பட்டது. இப்போ இங்கே நட்டிருக்கிறது எல்லாமே மானூர் வடக்கு தெரு ஆள் தான். ஃபுல்லாமே நம்ம தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம் வடக்கு தெருக்குள்ளே. இவருக்கு ரெண்டு ரகம் கொடுத்துருந்தோம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற வெரைட்டி வந்து மாயா. ஒரு நாற்று விலை வந்து 1.80 2 ரூபா வரும். அரும்பை பாருங்கள் எப்படி இருக்குன்னு, எப்படி இருக்குன்னு பூவை பாருங்கள். எட்டாங்குளம் ஐயனார் நாட்டு பண்ணையிலேருந்து கொடுக்கப்பட்ட மாயா ரகம் இது வந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள். இவருக்கு சாம்பிள் ஒரு 200 நாற்று கொடுத்துருந்தோம். பால் டைப் ரகம். இப்போ இது வந்து இன்னொரு 4 நாளாக ஒரு பெரிய ஆஞ்சலான்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து 1000 இன்னும் ஒரு மாதம் ஆகும். இதில் ஒன்றுமே தான் பூவே வரும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இதுதான் பால் டைப்பு. சில விவசாயிகள் ஆசைப்பட்டு கேட்குற இடத்துல இது ஒன்று. இந்த ரகம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படின்னா நின்று விளையாடும். ஆனால் ரேட்டுக்கு ஜாஸ்தி, 3 ரூபா வரும் இந்த ரகம் வந்து. தேவைப்படும் விவசாயிகளுக்கு முன்பதிவு செஞ்சால் போட்டு தருவோம். ஒரு ரகம் வந்து இது 3 ரூபா வரும். இது ஒன்றும் பூ வர்றதுக்கு இன்னும் 1.5 மாதம், ஒரு மாதம் கணக்கு ஆயிரும். மொட்டை அரும்பு வெளி தள்ளி கொஞ்சம் கலக்க நட்டுருக்கணும். இது கொஞ்சம் நெருக்க நட்டதுனால அப்படி தெரியுது நமக்கு. இங்கிட்டு கிடக்கிறது மாயா ரகம் டிஃப்ரெண்ட். இது வந்து நம்ம சாதா டைப்பு மாயா, சோகா, டாப் எல்லோ, சுப்ரீம் இது எல்லாமே நம்மளோட சாதா டைப் ரகங்கள். இது வந்து பால் டைப் ரகங்கள். பந்து பந்தாக உருட்டு உருட்டாக கேட்குற ரகங்களில் இது ஒரு ரகம். இது அடுத்த ஒரு வாரத்தில் பள்ளமடையில் ஒரு விவசாயி முன்பதிவு செஞ்சுருக்காரு. மிகப்பெரிய விவசாயி பள்ளமடை தெய்வேந்திரன் தம்பி ராஜேந்திரன், அவருக்கு போக போகுது நாற்று. இன்னொரு வாரத்தில் நட்டுருவாப்பில். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எவ்வளோ கப்பும் கௌரவமாக அடித்து வந்திருக்குன்னு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் கலக்க இருந்துச்சுன்னா இதோட சூப்பராக இருந்திருக்கும். இது எல்லாமே புது புது இடங்கள். அடுத்து இந்த நட்டிருக்கப்பல மாயா நட்டிருக்கோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். நம்மகிட்ட எடுத்து நடுறவங்களுக்கு இது வரைக்கும் நஷ்டம் அப்படிங்கிற பேச்சுக்கே இடம் வராது. அப்படி தான் நம்ம கொடுத்துக்கிட்டு இருப்போம். நம்ம முதல்ல இருந்தே சொல்கிறது அதான், விதை முதல் விளைச்சல் வரை கூட இருப்போம். எந்த சந்தேகம் எந்த டவுட்னாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம யூடியூப் சேனலை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஸ்டா ஐடி இருக்குது Ayyanar agri, Facebook Ayyanar agri தான். பார்த்தீங்கன்னா தெரியும் ஒவ்வொரு அரும்பு எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது எல்லாமே இப்போ புது கால் இப்போ திருத்தி எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்குது. நம்ம வடக்கு தெரு, மானூர் வடக்கு தெரு விவசாயி இவர் வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு 9 வருஷமாக அவர் கேந்தி நட்டுக்கிட்டு இருக்கார். அதில் நம்ம பண்ண ஆரம்பிச்சுலேருந்து இவருக்கு நாற்று நம்ம தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
நின்று விளையாண்டுக்கிட்டு இருக்கு பாருங்க மாயா ரகம். எப்படி நம்ம ஒரு ரகம் செலக்ட் பண்ணுறோம் அப்படின்னா 1க்கு 4 தடவை பார்க்காம செலக்ட் பண்ணவே மாட்டோம். பிறகு நம்ம மிளகா பங்காரம் மட்டும் நம்ம ஏன் போடுறோம்னா 10 விவசாயிகளுக்கு 7 விவசாயி பங்காரம் ரகம் கேட்குறதுனால தான் நம்ம பங்காரம் போடுறோம். மற்ற ரகத்தை போட்டு நம்ம மல்லு கட்ட முடியாது. 10 பேருக்கு 7 பேர் விவசாயிகள் எது கேட்காங்களோ அந்த மாதிரி ஒரு நல்ல தரமான விதையை தான் நம்ம போட்டு நாற்றா கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எட்டாங்குளம் ஐயனார் நாற்று பண்ணை. நீங்கள் நாற்று வாங்கணும் அப்படின்னா திருநெல்வேலி ஐயப்பா பூக்கடை அருகில் நம்ம Ayyanar Agro Service உரக்கடை இருக்குது, அங்கே வாங்கிக்கலாம். சங்கரன்கோவில் யாதவர் காம்ப்ளெக்ஸில் Ayyanar Agro Service உரக்கடை இருக்குது. தம்பி முரளி இருப்பாப்புல, அவர்கிட்ட சொல்லி நீங்கள் நாற்று வாங்கிக்கலாம். புது புது இடமா இருக்கணும். நாங்கள் திருப்பி திருப்பி சொல்கிறதா தான். கேந்தி வந்து ஒரு தடவை நட்டிங்கன்னா ஒரு ஒரு வருஷம் 1.5 வருஷம் போட்டுருங்க. அதில் வேறு மகசூல் ஏற்றுங்க. திருப்பி உரம் அடித்து வேணால் நடுங்க. நட்டுட்டு திருப்பி தயவு செய்து நட்ட இடத்துல திருப்பி நட்டுறாதீங்க, உங்களுக்கு தான் நஷ்டம். எட்டாங்குளம் ஐயனார் நாற்று பண்ணை. நீங்கள் பார்த்துட்ருக்க வெரைட்டி இதுதான் மாயா. பாருங்கள், இதெல்லாம் இன்னும் போகிறதுக்கு லேட்டாகும். பால் டைப் ரகங்கள். இது மட்டும் சாம்பிள். 200 நாற்று கொடுத்துருந்தோம். அவர் 200 நாற்று இங்கே வரைக்கும் நட்டுருக்கலாம். ஆனால் அவர் கொஞ்சம் 1 2 3 வாரத்தில் முடிச்சு விட்டார். வீடியோ ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எட்டாங்குளம் ஐயனார் நாற்று பண்ணை. 3 பேர் தான். எம்எம் ஐயனார், கணேசன், முரளி. தொடர்பு கொண்டு நாற்றுகளை வாங்கி கொள்ளலாம். வேறு நபர்களிடம் வாங்கினீங்கன்னா என்கிட்ட கேட்டுட்டு நீங்கள் வாங்கிக்கோங்க, வாங்கி ஏமாற வேண்டாம். மறுபடியும் மறுபடியும் திருப்பி சொல்கிறது தான் மாயா ரகம் நம்ம மட்டும்தான். சில பேர் சொல்கிறாங்க நாங்கள் அங்கேருந்து வாங்கினோம் இங்கேருந்து வாங்கினோன்னு. எங்கேருந்து வாங்க முடியாது. நீங்கள் தயவுசெய்து அப்படி வாங்கி ஏமாறாதீங்க. எட்டாங்குளம் ஐயனார் நாற்றுப்பண்ணை விவசாயிகள் மறுபடியும் மறுபடியும் ஏமாற வேண்டாம். நட்ட இடத்துல தயவு செய்து நடாதீங்க. நன்றி, வணக்கம்.